சி, மல்டி பேக்கர் ஸ்டாக்னா நீங்க வந்து ஒரு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணாக்க அது 5 லட்சம் ஆகும். மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டாக்ஸ் அவங்க பிசினஸ் மாடல் என்ன? அவங்க லாஸ் பண்ண வாய்ப்பே கிடையாது. நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 10% கீழே வரமே தவிர அவங்களுக்கு 10% கீழே வர வாய்ப்பே கிடையாது. அதுலயே இப்போ சப்போஸ் நீங்க 1 லேக் இன்வெஸ்ட் பண்றீங்க, 10 டைம்ஸ் 10 லேக்ஸ் ஆகுது. அது 7 to 8 lakhs ஆகும்போது உங்களுக்கு டிவிடெண்ட் 2-3 லேக்ஸ் வரும். அந்த ரிசர்வ் வச்சு அவனால எவ்வளவு போனஸ் கொடுக்கணும்னு கால்குலேட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு கால்குலேட் பண்ணி அவனால ஒரு 10 போனஸ் கொடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னாக்கா, ஓகே, 5 போனஸ் கொடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னாக்கா அவன் 100% multi bagger within 6 month to 1 year double ஆகும். அண்ட் இந்த இண்டஸ்ட்ரி பறக்க மேல போகுது. ஸோ இவன் கண்டிப்பா மல்டி பேக்கர். அந்த டெபாசிட்டரி மாடல் வேற மாதிரி மாறினச்சா மாறும், மாறலனாக்கா அதுதான் உயில் எழுதி வைக்கிற ஸ்டாக். ஸோ இதெல்லாம் சூஸ் பண்ணி வாங்கினா நிறைய பணம் பண்ணலாம்.
மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்டை ஃபேஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு அப் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல நிறைய பேரும் எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணா நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலா மல்டி பேக்கர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும், அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ்னா ஃபர்ஸ்ட் என்ன சார் டெஃபினிஷனா?
சி, மல்டி பேக்கர் ஸ்டாக்னா நீங்க வந்து ஒரு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணாக்கா அது 5 லட்சம் ஆகணும். 5 லட்சம் ஆகுமான்றது நம்ம பயப்படுறோம். நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னாக்கா நிறைய ஸ்டாக் 3 மாசத்துல ஒரு 100%லாம் போகுது.
ஓகே
பட் நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நம்ம வாங்கினா போகாது, நம்ம வாங்கினா போகாது. பட் மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ் கொஞ்சம் குணாதிசயங்கள்லாம் இருக்கு. குணாதிசயங்கள் இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம்னாக்கா ரொம்ப சிம்பிள். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கோம். இப்போ every quarter on quarter sales அதிகமாக இருக்கணும். எவ்வளோக்குள்ள சேல்ஸ் அதிகமாக இருக்கோ அவ்வளோ multi bagger.
okay
Business model சிம்பிளாக இருக்கணும். Mutual fund industry, for example, you take any mutual fund industry, mutual fund stocks, அவங்க பிசினஸ் மாடல் என்ன? அவங்க லாஸ் பண்ண வாய்ப்பே கிடையாது.
okay
நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 10% கீழே வரமே தவிர அவங்களுக்கு 10% கீழே வர வாய்ப்பே கிடையாது. அந்த இண்டஸ்ட்ரி வந்து 20 years back 2.5 lakh crores, இன்னைக்கு 69 lakh crores, almost 25 times மேலே போயிருக்கு. அந்த இண்டஸ்ட்ரி இங்கேருந்து 500 lakh crores போகும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி க்ரோ ஆகிற பிஸ்னஸ் ப்ரெடிக்ட் பண்ணி அந்த ட்ரெயின்ல ஏறி உட்காந்தீங்கன்னா ரொம்ப தூரம் போகலாம்.
okay
okay, industry வந்து 10 டைம்ஸ் க்ரோ ஆக போகுது. 10 டைம்ஸ் க்ரோ ஆக போகுது. நம்மளுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சாக்கா அந்த மாதிரி ப்ரெடிக்ட் பண்ண முடியணும். Business model. So mutual fund industry ரிலேட்டடே நம்ம பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரி என்ன இருக்கு? அது stock market related. So broking companies இருக்கு.
okay
so நிறைய பேர் வந்து broking company, for example Angel ஒன்ல வந்து 1400 கோடி நெட் ப்ராஃபிட் பண்றான். ஏஞ்சல் ஒன்ல புரோக்கிங் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க வந்து அவங்களுக்கே தெரியாது அவ்வளவு ப்ராஃபிட் பண்றான்ட்டு. நீங்க தான், உங்களால தான் அவன் ப்ராஃபிட் பண்றான், வால்யூம்ஸ்ல பண்றான். Okay, so broking companies will make lot of money. Wealth management companies, wealth management companies will not lose money.
okay
Wealth management கம்பெனிஸ்ல பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நுவாமான்னு ஒன்று இருக்கு, நம்ம ஆல்ரெடி பேசிருக்கோம். அவங்களாம் என்ட்ரியே 50 லேக்ஸ் எல்லாம் உள்ள போக முடியாது. இப்போ I'm also wealth management company. யார் வந்தாலும் நான் எனக்கு வந்தாலும் நான் அக்கௌண்ட் நான் ஹேண்டில் பண்ணுவேன்னு வச்சுங்களேன். பட் நுவாமா டோருக்குள்ள போனேன்னாக்கா உள்ள போயிடலாம். உள்ள போனா நீங்க பேசலாம், நல்லா பேசுவாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. பட் இன்வெஸ்ட் பண்ணும்போது 45 லேக்ஸ் கொடுத்தா வாங்க மாட்டாங்க.
ஓகே.
50 லேக்ஸ் கம்மி வாங்க மாட்டாங்க. பயங்கர ப்ராஃபிட்டபிள் மார்ஜின். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 48 crores capital, some 500 crores net profit. Okay, so நீங்க மல்டி பேக், HDFC asset management இருக்குல்ல, 100 கோடி கேபிட்டல், 2800 கோடி நெட் ப்ராஃபிட். இந்த மாதிரி கம்பெனி தேடினா அவன் தான் மல்டி பேக்கர். பட் இன்னைக்கு அவன் மல்டி பேக்கர் ஆக மாட்டான், வெயிட் பண்ண நம்ம.
Okay.
Multi பேக்கர்னா 5 year holding period, 5 year holding period கண்டிப்பா டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும். இந்த மாதிரி கம்பெனிஸ். IRCTC ஒரு கம்பெனி இருக்கு, பட் அவங்களாம் ஸ்லோ பர்னர். இல்ல நாளைக்கு பெரிய ஆள் company. For example HDFC limited இருந்தது இல்லை, அது ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனி, அது HDFC பேங்க்ல மர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ நீங்க HDFC லிமிடெட்ல 25 இயர்ஸ் பேக் இன்வெஸ்ட் பண்ணி தான் பெரிய அளவு பணம் பண்ணிருக்கலாம். 10, 20, 30, 40 டைம்ஸ் கூட போயிருக்கோம். அந்த மாதிரி என்ன கம்பெனி இருக்கா? இருக்கு, பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ்.
ஓகே.
இப்போதான் ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ ஸ்டார்ட் பண்றா நம்மளோட பெரிய அசட்டே நம்ம பாப்புலேஷன் தான். எல்லாரும் வீடு வாங்க போறாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனி ப்ரெடிக்ட் பண்ணி வாங்கணும். அதுலேயே இன்னும் கொஞ்சம் கம்மியாக இன்னும் கொஞ்சம் போய் பார்த்தோம்னாக்கா, இப்போ நீ ஒரு ஸ்டாக் மல்டி பேக்கரா இல்லையான்றது நீங்க எப்படி பார்க்கலாம்னாக்கா, இன்னொரு சீக்ரெட் நான் சொல்றேன். இப்போ வந்து ஒரு ஸ்டாக் நல்ல ஸ்டாக் இருக்கு, ஃபேஸ் வேல்யூ 1 இருக்குது, ஃபேஸ் வேல்யூ 10, இன்னொரு ஸ்டாக் ஃபேஸ் வேல்யூ 10 இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10 தான் மல்டி பேக்கர் ஆகிற வாய்ப்புகள் அதிகம். ஃபேஸ் வேல்யூ 1 வந்து ஆல்ரெடி ஜூஸ் எடுத்துட்டு இருப்பாங்க.
Okay.
10 rupee face value வந்துருக்கும், அதுவும் 5 ருபீஸ் ஆயிருக்கும். போனஸ் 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 ஸ்பிளிட்டு கிட்டு போயிட்டு அது முடிஞ்சிட்டு இருக்கும், ஓரளவுக்கு ஜேர்னி முடிஞ்சிட்டு இருக்கும். பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன ஒரு சில கம்பெனிஸ்லாம் வந்து ஃபேஸ் வேல்யூ 10 ருபீஸ் தான் இருக்கு. ஓகே, இவங்கெல்லாம் சி அதாவது ஒரு ஸ்டோரியா சொல்லணும்னாக்கா ஒரு சிம்பிளா ஒரு ஃபார்முலா சொல்றேன். Simple formula: equity capital 100 crores, net profit minimum 5 times மேலே இருக்கணும், மேலே இருக்கணும், ஃபேஸ் வேல்யூ 10 இருக்கணும்.
Okay. ம். ஓகே.
நீங்க அதை வாங்கிட்டு ஃபேஸ் வேல்யூ 1 வரைக்கும் ஹோல்ட் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பா 10 டைம்ஸ்.
ஓகே.
அதுலேயே இப்போ சப்போஸ் நீங்க 1 லேக் இன்வெஸ்ட் பண்றீங்க, 10 டைம்ஸ் 10 லேக்ஸ் ஆகுது. அது 7 to 8 lakhs ஆகும்போது உங்களுக்கு டிவிடெண்டே 2-3 லேக்ஸ் வரும். அட்லீஸ்ட் 1 லேக் டிவிடெண்ட் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட் 10 வருஷத்துல ஹோல்ட் பண்ணிட்டாங்கனாக்கா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்டோ டபுள் அமௌண்ட் டிவிடெண்டே வருது.
ம். ஓகே.
ஸோ அதனால நிறைய பேர் விற்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு சீக்ரெட்.
ஓகே.
இது ஒரு சீக்ரெட். இன்னொரு சீக்ரெட் என்னன்னாக்கா ROI. இப்போ ஒரு சில தெரியாத இண்டஸ்ட்ரி நீங்க வாங்குறீங்கனாக்கா இன்னொரு இம்பார்ட்டன்ட், 17 வருஷம் சீக்ரெட்டு அப்படியே நீங்க அப்படியே ஷேர் பண்றவங்க கிட்ட. ஏன்னா சம்படி இது வந்து தேடுதல் இருக்கவங்களுக்கு இது புரியும், தேடுதல் இல்லாதவங்களுக்கு இது புரியாது.
ஓகே.
ஓகே, ஏன்னா நான் தேடி தான் கண்டுபிடிச்சிருக்கேன், ஒன்றுனா கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ ஃபேஸ் வேல்யூ 10 to 1ல ரீசெண்டாக வந்து ஞானோதயம். அந்த ஞானோதயம் நான் நினச்சிக்கிறேன் சப்ஸ்கிரைபர் ஒரு சில பேருக்கு ஞானோதயம் இல்லைன்னா பரவாயில்ல. ஸோ இது வந்து என்னுடைய ஒரு கண்டுபிடிப்பு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஆர்ஓஇ ஆர்ஓசின்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
சடனாக ஒரு கம்பெனி பேர் சொல்லுவாங்க. அந்த கம்பெனி பேர்லாம் நம்ம ப்ரெடிக்டே பண்ண முடியாது என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்ட்டு. Okay, return on equity, return on capital employed, இது ரெண்டு பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னால் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது.
ஓகே.
பட் ஆனால் அதுக்கு ஒரு நம்பர் எனக்கு தெரியும். நான் ஆராய்ச்சி பண்ணதில் ஆர்ஓஇ ஆர்ஓசி 20+ இருந்தான்னு வச்சுங்களேன், ரெண்டுமே 20 அண்ட் அபோவ் இருந்தானாக்கா அவன் மல்டி பேக்கர். நான் பேக் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, யாரெல்லாம் 5 to 7 times மேலே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கவங்க 5 to 7 times போயிருக்காங்க. ஓகே, ஹோல்ட் பண்ணிங்கனாக்கா. பட் எல்லாம் பண்ணாலும் எவ்ரி குவார்டர் ட்ராக் பண்ணணும்.
ஓகே.
ஓகே, ரெண்டாவது மல்டி பேக்கராக நீங்கள் இது பண்ண ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, 100 crore capital 5 times net profit கண்டுபிடிக்கணும். இல்லை இன்னைக்கு 100 crore capital net profit 40 கோடி தான், அடுத்த 5 இயர்ஸ்ல 500 crore போவான் அப்படின்னாக்கா இவன் வந்து பிடிச்சி இவனை வந்து 100 crore capital 40 crore net profit இப்போ இருக்கான் தெரியுமா, இவன் 5 டைம்ஸ் போன நீங்க ப்ரெடிக்ட் பண்ணீங்கன்னாக்கா கரெக்டாக நீங்க அவன் அந்த இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா அவன் 500 டைம்ஸ் போகும்போது நீங்கள் 20 டைம்ஸ் கூட பார்ப்பீங்க.
ஓ.
ஓகே, ஸோ இது இப்போ இதுதான் சூட்சமம், இதுதான் சூட்சமம். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ண, அது ப்ளஸ் அதுவும் நிறைய விஷயம் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்க்கணும். சி, ஒரு ஷேர் வாங்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் எல்லாம் நிறைய ட்ராக் பண்ண வேண்டியிருக்கும்.
ஓகே.
அவங்க ப்ரைஸ் ஆக்ஷன் பார்க்கணும், அவங்க என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க எல்லாம் நல்லா ஸ்டடி பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான் நடக்கும்.
ஒரு பொட்டன்ஷியலான மல்டி பேக்கர் ஸ்டாக்கை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத சொன்னீங்க. இதுல நம்ம செக்டாரல் ட்ரெண்டையோ இல்ல வேற ஏதாவது விஷயங்களையோ கவனிக்கணுமா? லார்ஜ் கேப்ல போகலாம், மிட் கேப்ல போகலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கவனிக்கணுமா? அதுல ஏதாவது நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுல கூட குறைய இருக்குமா சார்?
சி, செக்டரல் ட்ரெண்ட்ஸ் அதான் சொல்றாங்க. இது வந்து செக்டரல் ட்ரெண்ட்ஸ் செக்டர்ஸ் புரிஞ்சா உண்டு.
ஓகே.
சி, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, எல்லா செக்டர்லையும் நல்ல ஸ்டாக் ஒன்று சொல்லணும். நம்மளுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இருக்கிறது ஃபுல்லாக ஃபைனான்சியல் சர்வீசஸ் தான். மியூச்சுவல் ஃபண்டே நான் 3 வச்சுட்டு இருக்கேன். See, it does not matter. நம்ம வந்து 10 செக்டர்ல எந்த செக்டர் மேலே போகுதுன்னு சி ஓரளவுக்கு இப்போ எப்படி இப்போ எனக்கு இப்போ எப்படின்னா, see, I am using particular filter. அந்த ஃபில்டர் அந்த ஸ்டாக் வந்தோன்னா போய் அந்த பேலன்ஸ் ஷீட் பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா அந்த ஃபில்டர்ல வந்த அப்புறம் நான் டெவலப் பண்ண ஒரே ஃபோன் ஃபில்டர், அந்த ஃபில்டர்ல வந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் வந்து அங்கேருந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகும்.
ஓகே.
நான் போய் அந்த பேலன்ஸ் ஷீட் பார்ப்பேன். அவன் 10 அந்த மாதிரிலாம் இருந்தால் அவனை வச்சுப்பேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வேல்யூவாக தேடணும்னாக்கா நல்லா 52 வீக் லோவில் இருக்க ஸ்டாக் ஒன்று ஒன்றா தேடி எடுத்துட்டு ஈக்விட்டி கேப்ல நெட் ப்ராஃபிட்னு தேடி பார்க்கணும். அது வந்து பயங்கர கிரவுண்ட் ஒர்க், நிறைய ஹோம் ஒர்க் பண்ணணும். அது 100 ஸ்டார் பார்த்தாக்கா ஒரு ஷேர் கிடைக்கும். பட் ஃபில்டர்ல வரதுல 50% நல்ல ஷேர் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படிதான் நம்ம பார்க்க முடியும் தவிர வேற எதையும் பார்க்க முடியாது.
நீங்க சொன்ன மாதிரி ப்ரமோட்டர் ஹோல்டிங்ஸ் மாதிரியான விஷயங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ ப்ரமோட்டர் ஹோல்டிங்கோ இல்லை அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்டோ ஒரு ஸ்டாக் மல்டி பேக்கர் ஆகுறதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணும், இல்லை ஆகாம போறதுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணும் சார்?
சி, இப்போ ப்ரொமோட்டர் வந்து ஹோல்டிங் வந்து மேக்ஸிமம் 70% இருக்கலாம். இப்போ வந்து ப்ரொமோட்டர் வந்து ஷேர் சம்டைம் விற்பாங்க.
ப்ரொமோட்டர் ஷேர் விற்றா நம்ம அந்த ஷேர்ல இருக்கக்கூடாது.
ஓகே.
ப்ரொமோட்டரே ஷேர் விற்கிறாங்கனாக்கா ஒரு 2% எக்ஸிட் பண்றாங்க. இல்லை சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, பல்க் டீல இறங்க ஒரு கம்பெனி கொடுப்பாங்க, அது கூட கொஞ்சம் பரவாயில்ல. பட் மார்க்கெட்ல வந்து விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா விற்கிறாங்கனாக்கா நம்ம டேஞ்சர். ஏன்னா ப்ரொமோட்டருக்கு தான் அடுத்த கான்ட்ராக்ட் கிடைக்குதா இல்லை எல்லாம் ப்ரொமோட்டர் தான் எல்லாம் தெரியும். கம்பெனி பத்தி பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் அவருக்கு தான் தெரியும்.
ஓகே.
ஜூலை மாசம் கான்ட்ராக்ட் போகுது, அவருக்கு தான் தெரியும். ஸோ அவருக்கு தெரியும், இப்போ 500 ரூபாய் இருக்க ஷேர் வந்து 300 100 ரூபாய் இறங்க போகுதுனாக்கா அவங்க கொஞ்சம் விற்கிற வாய்ப்பு இருக்கு. ஸோ ப்ரொமோட்டர் செல்லிங்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
ப்ரொமோட்டர் அதிகமாக இருந்தால் ரொம்ப நல்லது. Sometimes promoters will buy from the market. Promoter buy பண்றாங்கனாக்கா பெரிய விஷயம் அது.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு தான் புது கான்ட்ராக்ட் வருதுன்னு தெரியும்.
ம்.
ஸோ மார்க்கெட் என்கிட்ட இருக்க ஷேர் விலை வந்து 300 ரூபாய் 400 ரூபாய் போகுது எனக்கு தெரியும். என் ப்ராஃபிட் வந்து 100 கோடி 150 ரூபா கோடி தெரியும் எனக்கு. ஸோ நான் போய் இவங்க மார்க்கெட்ல வாங்குவாங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் இருக்குது, பைபேக்.
ஓகே.
பைபேக் 100 ரூபாய் 500 ரூபாய் இருக்கிற ஷேரை 550 ரூபாய்க்கு பைபேக் போடுவாங்க, எல்லாருமே கொடுத்துருவாங்க. ப்ரொமோட்டர் அவங்க 50 ரூபா நம்ம ஏதாவது ஒரு பொருள் 500 ரூபாய் விற்கிது, 50 ரூபா கொடுத்து எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குவோமா நம்ம?
மாட்டோம் மாட்டோம்.
ஆனா ஷேர் மார்க்கெட்ல அந்த 50 ரூபா வித்துருவோம் நம்ம. ப்ரொமோட்டர் அது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். இன்ஃபோசிஸ் பைபேக் வந்தது, அப்போ 900 ருபீஸ் கிட்ட இருந்தது. பைபேக் don't sell போட்டேன் நான். பைன்ற ப்ரொமோட்டரை வாங்கும்போது நம்ம கண்டிப்பா எந்த ஷேரை ப்ரொமோட்டர் வாங்குறானோ அந்த ஷேரை கண்டிப்பா நம்ம வாங்கணும்.
ஓகே.
இதை விட பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் உலகத்துல கிடையவே கிடைக்காது உங்களுக்கு.
ஓகே.
அவனே அவன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றான்னாக்கா அதான் அவன் ரிசர்வ் தான் வாங்க முடியும். அவனே அவன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றானாக்கா நம்ம அதுல இருக்கணும். பட் நம்ம ஜென்ரலா என்ன நடக்குனாக்கா அதை இவங்க ரெண்டாவது அது போய் நிறைய பேர் வாங்கிட்டு விற்க ட்ரை பண்ணுவாங்க, 10%க்காக விற்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா என்ன ஆகுனாக்கா நீங்க வந்து நீங்க கொடுக்குற ஷேர் ப்ரொபோர்ஷன் தான் எடுப்பான் அவன்.
ஓகே.
ஸோ அதனால ரெண்டாவது போனஸ் கொடுக்குற ஸ்டாக்ஸ் இருக்கு தெரியுங்களா? யார் யாரெல்லாம் போனஸ் கொடுக்குறாங்களோ again equity capital net profit பார்க்கணும், ரிசர்வ் பார்க்கணும். போனஸ் வந்து ரிசர்வ்ஸ் தான் கொடுக்க முடியும்.
ஓகே.
இப்போ HDFC bank 500 100 கோடி ஈக்விட்டி கேபிட்டல், 8000 கோடி ரிசர்வ்னாக்கா, HDFC AMC 800 கோடி ரிசர்வ்னாக்கா போனஸ் அள்ளி கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ 1:1 போனஸ் கொடுத்தாக்கா கேபிட்டல் 200 கோடி ஆயிடும். ரிசர்வ்ல இருந்து 100 கோடி குறைச்சிப்பான். 8000 கோடிங்கிறது 100 கோடிங்கிறது இவெல்லாம் மல்டி பேக்கர் ஆகும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ரிசர்வ்ஸ் அதிகமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஈக்விட்டி கேபிட்டல் கம்மியாக இருந்தது, லார்ஜ் கேப் வந்து மல்டி பேக்கர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அவெல்லாம் வந்து ஸ்மால் இல்லை, இன்றைய இன்னைக்கு இருக்க லார்ஜ் கேப் ஒரு காலத்துல small cap, micro cap.
Okay.
But அவன் தான் நம்ம சேஃப் நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஸ்மால் கேப், மைக்ரோ கேப்ல இருந்து யாரு நாளைக்கு மிட் கேப் ஆவான், நாளைக்கு லார்ஜ் கேப் ஆவான்னு நம்ம கண்டுபிடிச்சோம்னாக்கா நம்ம மல்டி பேக்கர், அதுவும் மல்டி பேக்கர் தான். ஸோ இப்படிதான் பார்க்கணுமே தவிர செக்டர்ல நம்ம என்ன சொல்றேன், சப்ஜெக்டே 5 சப்ஜெக்ட் தான் படித்தோம். எனக்கு தெரிஞ்சு நான் 5 தான் படிச்சேன்னு நினைக்கிறேன். வேற 5 6 மேக்ஸ்.
ம்.
செக்டர் 20 25 இருக்குது. எப்படி புரியும் நம்மளுக்கு? எது இப்போ நீங்க சொன்னீங்க ஸ்டீல்ல பிரச்சனைனா சம்டைம்ஸ் இங்க அடி வாங்கும், சம்டைம்ஸ் இங்க மேலே போகும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த கிராஃபைட்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி எப்ப மேலே போறான்னு தெரியாது. அவன் மேலே போறாங்க, சைனால ஏதோ பிரச்சனை தான் அவன் மேலே போவான். சைனால எப்ப பிரச்சனை நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஸோ அந்த மாதிரி நிறைய இன்டர்லிங்க்டு பிசினஸ் இருக்கு. அதெல்லாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்காரன் கண்டுபிடிப்போம் ட்ரெண்ட்ஸ் வச்சு. ஸோ அதனால நம்ம வந்து சிம்பிளா நம்மளால ஒரு சிம்பிளா வந்து எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்றாங்க, எவ்வளோ நெட் ப்ராஃபிட் பண்றாங்க, அது பார்த்து நம்ம பண்ண முடியுமே தவிர எக்ஸ்டென்சிவ் அனாலிசிஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர்ல பண்ண முடியாது.
கொஞ்ச நேரம் முன்னாடி ஃபேஸ் வேல்யூ 1ஆ இருந்தது அப்படின்னா அவங்க நிறைய டிவிடெண்ட் கொடுத்து கொஞ்சம் டைல்யூட் ஆயிருக்கும் அந்த ஸ்டாக், மல்டி பேக்கர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி கம்மி அப்படின்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் போனஸ் நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ப்ராஃபிட் நிறைய இருக்கு, மல்டி பேக்கர் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, இது காம்ப்ளிமெண்டரி, இது கான்ட்ராக்டரி இல்ல.
கான்ட்ராடிக்டரியா இல்லையா சார்? ஓகே.
இப்போ போனஸ் இப்போ வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து 5 rupees face value 1 rupee ஆக்குறான்னு வச்சுக்கோங்க, 500 ஷேர் வந்துடும். ஒரு 100 ஷேர் 500 ஷேர் வந்துடும். இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுனாக்கா லிக்விடிட்டி அதிகமாகும் அங்கே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போனஸ் வச்சு பேசலாம். போனஸ் 1:1 கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. ஒன்று சிடிஎஸ்எல் வந்து போனஸ் கொடுத்துருக்காங்க 1:1, 2000 ருபீஸ் இருந்தது. மார்க்கெட் கரெக்ஷன் கீழே இறங்கி வந்துச்சு வச்சுங்களேன்.
ம்.
சம் ரே இப்போ 1:1 போனஸ் கொடுத்தா ஒரு ப்ரைஸ் வரும், ஆஃப் the price வரும்னு வச்சுங்களேன். அதாவது அப்ப என்ன ஆகும், 100 ஷேர் 200 ஷேர் ஆனா ப்ரைஸ் பாதி ஆயிடும். திருப்பி ஒரிஜினல் ப்ரைஸ் போவான், 2000 ரூபாய் போவான், அப்ப அப்படியே டபுள்.
ஓகே. ம்.
ஸோ ஒரு நீங்க ஒன்றும் இல்லை, இந்த சிடிஎஸ் மாதிரி 1:1 போனஸ் கொடுக்குற கம்பெனிக்கு எவ்வளோ ரிசர்வ் இருக்குன்னு பாருங்க.
ம்.
அந்த ரிசர்வ் வச்சு அவனால எவ்வளவு போனஸ் கொடுக்கணும்னு கால்குலேட் பண்ணுங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு கால்குலேட் பண்ணி அவனால ஒரு 10 போனஸ் கொடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னாக்கா, ஓகே, 5 போனஸ் கொடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னாக்கா அவன் 100% multi bagger.
Okay.
Bonus கொடுக்குற ஸ்டாக்ஸ்லாம் அதே within 6 month to 1 year double ஆகுது. அதே மாதிரி ஸ்பிளிட் ஆகிற ஸ்டாக்ஸ் அதே மாதிரி தான். லிக்விட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டாக் 5000 ருபீஸ் இருக்கு, போனஸ் கொடுத்தான்னா 2000 ருபீஸ் வந்துடும், 2500 வந்துடும். ஸ்பிளிட் ஆச்சுன்னா 1000 ரூபாய் 500 ரூபாய் வந்துடும். அப்போ லிக்விட் நிறைய பேர் போய் வாங்குவாங்க. இப்போ நுவாமா 7000 ரூபாய் இருக்கு, நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இப்போ நுவாமா ஸ்பிளிட் கொடுத்துட்டு 2 ருபி ஃபேஸ் வேல்யூ போட்டு ஸ்பிளிட் கொடுத்துறான்னு வச்சுக்கோங்களேன், 700 ரூபாய் வந்துடும். 700 ரூபாய் வந்து நான் போய் ஃபுல்லா அள்ளி பண்ணேன். ஏன்னா கண்டிப்பா 7000 ரூபாய் போனேன் எனக்கு தெரியும் நம்ம அந்த தியரி பிரகாரம்.
Okay. Okay.
ஸோ அந்த மாதிரி கண் எதிர்க்க ஒரு it's sitting டக் அது.
Okay.
இந்த மாதிரி நம்ம பார்த்து இதுல வச்சு இதுல எல்லாம் மல்டி பேக்கர் பணம் பண்ணணும்னு வச்சுங்களேன், it is not about buying, it's about behaviour.
ம். Okay.
உங்க பிஹேவியர் மார்க்கெட் கீழே இருக்கும்போது எப்படி இருக்கிறது decides how much money you will make.
Okay.
மார்க்கெட் கீழே இருக்கும்போது நீங்கள் பயந்தீங்கனாக்கா நீங்கள் பணமே பண்ண முடியாது. 16,000 போயிடும், 19,000 போயிடும் நினச்சிட்டே இருந்தீங்கனாக்கா நீங்கள் திருப்பி இப்போ 25,000 தாண்டிடுச்சு, யாருமே வரமாட்டாங்க உள்ள. 15,000, 16,000, 19,000 சொன்னாங்க தெரியுங்களா, அவங்களாம் வரவே மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து ட்ரெண்டோட போகணும். ஒரு ட்ரெண்டோட நம்ம போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. நம்ம சி அதான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுவேன், மார்க்கெட்டை பார்க்கவே பார்க்காதீங்க. நீங்கள் வாங்குறது ஸ்டாக்கை தான் நீங்கள் பார்க்கணும். அப்படி அந்த மாதிரி பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா தான் you will make money because of behaviour.
Okay.
பணத்தினால வராது. கரேஜ் ப்ளஸ் கன்விக்ஷன், இது ரெண்டு சி இருந்தால் தான் மல்டி பேக்கர் நம்ம கிட்ட வாங்கி ஹோல்ட் பண்ண முடியும்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நான் அனலைஸ் பண்ணி ஒரு ஸ்டாக்கை பிலீவ் பண்றேன், இது மல்டி பேக்கர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதுல ஸ்டாக்ல நான் ரெகுலரா எஸ்ஐபி போடுறது இல்ல லம்சமா அமௌண்ட்டை கொண்டு இன்வெஸ்ட் பண்றது, இதை பொறுத்து நம்மளோட ரிட்டர்ன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
சி அதாவது எப்படின்னாக்கா, இப்போ ஃபார் ரீட்டைல் இன்வெஸ்டர் மேடம், நானும் நீங்களும் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், ரீட்டைல் இன்வெஸ்டர் நினச்சிக்கிறேன். நானும் ரீட்டைல் இன்வெஸ்டர் தான். நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, நான் வாங்குறேன் எவ்ரி மந்த் என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டு, முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டு நான் பிரித்து பிரித்து வாங்குறேன்.
ஓகே.
சப்போஸ் ஒரு 50,000 இன்வெஸ்ட் பண்ணுறேன்னாக்கா, ஒரு 10-15 ஸ்டாக் இருக்குனாக்கா அதில் வந்து பிரித்து தான் நான் வாங்குறேன். குருவி மாதிரி தான் சேர்க்குறேன் நான். புரியுது? குருவி மாதிரி தான் 50,000. சப்போஸ் 50,000 இருக்குனாக்கா ஒரு 10 ஒரு மொமெண்டம் ஸ்டாக் 3 இருக்குன்னு வச்சுங்களேன், 70% ஆஃப் மணி இந்த மொமெண்டம் ஸ்டாக்ல ஆட் பண்ணுவேன்.
ஓகே.
நான் சிடிஎஸ்எல் ரொம்ப நாளாக வாங்கி இப்போ வாங்கிட்டு தான் இருக்கேன் நான். ஒன்றும் எதுவுமே ஒன்றும் விற்கல. தாமஸ் குக் வந்து 65 ருபீஸ் வாங்கிட்டு இருக்கேன். அது 240லாம் கொஞ்சம் விற்கல, திருப்பி வாங்கிட்டு இருக்கேன்.
Okay. Okay.
இப்போ வாங்கி நிறுத்திட்டேன். 140 வரைக்கும் வாங்கியிருக்கேன் நான். அப்புறம் வேற எதனா பார்க்க போயிட்டேன். ஓகே, ஸோ அதனால வந்து இதெல்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி தான் மூவ்மெண்ட் இருக்குமே தவிர, என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன சஜஷன், ரீட்டைல் இன்வெஸ்டர்னாக்கா ஒரு 7 to 8 stocks எடுத்துட்டு நீங்க ப்ரைஸ் பார்க்காதீங்க. 3 வருஷத்துக்கு பரவாயில்ல, ஹை ப்ரைஸ் இருந்தாலும் பரவாயில்ல, மாதம் மாதம் சம்டைம் யூனிட்ஸ் கம்மியாக வரும். நீங்கள் வாங்கிட்டே 3 வருஷம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மார்க்கெட் புரியும், டிகிரி முடிச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
Okay.
You understand. அந்த ஜேர்னியில் கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதை தான் நீங்கள் பணம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் எது நல்ல ஸ்டாக், அதுக்கப்புறம் சி நிறைய என்ன பிரச்சனை, கண் எதிர்க்கு இப்போ தாமஸ் குக் 200 ரூபா போகுது, கண் எதிர்க்க பார்க்குறேன் 200 ரூபா விற்கல. நம்ம எல்லாருக்குமே ஹை தான், ஹை ஞாபகம் இருக்கும், லோ ஞாபகம் இருக்கும். ரீசனாக வந்து லோ எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். நான் 200 ரூபாய் வித்தம்பா, 250 ரூபா போயிடுச்சுன்னு அந்த 250 தான் ஹையா இருக்கும். பட் அப்போ அதான் சொல்றேன், இப்போ நீங்க வந்து you can't have a cake eat you can eat the cake and have இட்னு. அது மாதிரி See, sometimes if you sell it, go for next stock. நிறைய ஸ்டாக்ஸ் வருது.
ஓகே.
ஸோ அதான் நீங்கள் you K keep. நீங்கள் வந்து சி, நீங்கள் ஃபர்ஸ்ட் யாருன்னு டிசைட் பண்ணணும் மேடம். நான் வந்து ஸ்விங் ட்ரேடர்னா ஓகே, 20% வந்தால் வித்துருவேன், அடுத்த ஸ்டாக் போவேன். அந்த மாதிரி நீங்கள் போயிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கான ஸ்ட்ராட்டஜி இருந்தால் தான் நீங்கள் அதை பண்ண முடியும். ஸோ எந்த ஸ்டாக்குக்குமே வாங்குறதுக்கு ஸ்ட்ராட்டஜி இருந்தால் தான் வாங்க முடியும். விற்கிறதுக்கு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுக்கு தான் கண்டுபிடிக்கணும். அதுதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை.
இப்போ நீங்க 17 இயர்ஸ்க்கு மேல நான் வந்து இதுல பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. உங்களை ரொம்ப எக்ஸைட் பண்ண மாதிரியான ஸ்டாக் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண முடியுமா சார்?
இல்லை, நிறைய இருக்குங்க. இப்போ ஐசிஐசிஐ பேங்க் வந்து சி, நான் இப்போ அது வாங்க வேண்டாம். நான் வந்து 1998ல் 25 ருபீஸ் வாங்கி 200 ருபீஸ் வித்துட்டேன், அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ ஸ்டாக்ஸ் வந்து இப்போ 3 years back we bought இது வாங்கினோம். இப்போ தாமஸ் குக்கே 65 ருபீஸ்ல வாங்கினோம். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் 17 ருபீஸ்லேருந்து 35 ருபீஸ் வாங்கியிருக்கோம்.
ஓகே.
100 ரூபாய் வரைக்கும் போச்சு. ஜிஐசிஆர்இ வந்து 120 ருபீஸ் வாங்கிட்டு இருக்கோம். பட் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுதான் மூவே ஆகல. அதுக்கப்புறம் went up to 500 rupees. Ujjivan small finance bank 17 ரூபாயில வாங்கியிருக்கோம்.
ஓகே.
அதுல கொஞ்சம் திருப்திகரமா வந்து ஒரு 56 ருபீஸ்ல ப்ராஃபிட் புக் பண்ணோம். திருப்பியும் 33 ருபீஸ்ல வாங்கியிருக்கோம்.
ஓகே.
நம்ம கூட பேசிருக்கோம், உஜ்ஜீவன் ஸ்மால் நிறைய பேசிருக்கோம்.
ஆமா.
இப்போ 44 ருபீஸ்ல இருக்கான். ஓகே, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்கா உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க், சிடிஎஸ்எல் இருக்கு. ஆர்பிஎல் பேங்க் 88 ருபீஸ்ல வாங்கணும். ஃபர்ஸ்ட்ல 200 ருபீஸ் போட்டு திருப்பி 140ல வாங்கணும். இப்போ வச்சுட்டு இருக்கோம், ஒன்றும் விற்கல. ஓகே, So அந்த மாதிரி இருக்கு.
Okay.
சென்கோ கோல்டு ஒன்று வச்சுட்டு இருக்கோம். பட் மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்துட்டோம். அது மாதிரி ஸ்டாக்ஸ் நிறைய இருக்கு. நம்ம சி ஒரு நம்ம டிஸ்கஸ் பண்ண ஸ்டாக்ஸ் இப்போ எல்லாமே வந்து மல்டி பேக்கர் தான்.
ஓகே.
பட் ஆனால் ஏன் ஏதாவது இதெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் பப்ளிக் டொமைன்லயும் இருக்குது. நான் இதனால ஏன் மல்டி பேக்கர் ஆகணும்னு ரீசன் சொல்லியிருக்கேன் நான்.
ஓகே.
ஈக்விட்டி கேபிட்டல், நீங்க வந்து ஒரு ஸ்டாக் 500 100 கோடி ஈக்விட்டி கேபிட்டல், நெட் ப்ராஃபிட் 500 கோடி. அதான் ஈக்விட்டி கேபிட்டல் வந்து 5 டைம்ஸ் இருந்ததுனாக்கா probability of multi bagger is very high. But நீங்க போய் பார்க்குறீங்க, அந்த ஃபேஸ் வேல்யூ ஒன்றுனாக்கா ஆல்ரெடி அந்த ஜூஸ் எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம்.
Okay.
But it does not mean it not go up. But 10 rupee face வேல்யூல எடுத்தீங்கன்னாக்கா, இது மாதிரி ஃபர்ஸ்ட் இது 10 ருபி ஃபேஸ் வேல்யூல எடுத்துட்டு ஒரு போனஸ், ஃபர்ஸ்ட் போனஸ் கொடுக்குறாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு கேண்டிடேட் இருக்கான் தெரியுமா? அதான் சிடிஎஸ்எல். லாஸ்ட் இயர் தான் போனஸ் கொடுத்தோம், ஃபர்ஸ்ட் டைம் போனஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஸோ சிடிஎஸ்எல் என்ன பிசினஸ் பண்றாங்க? எல்லாம் டெபாசிட்டரி தான். 6 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, 5 ரூபா, 6 விற்கும் போதெல்லாம் எடுத்துப்பான், அவ்வளோதான். செம்ம ப்ராஃபிட்ஸ். அவர் லாஸ் பண்ண வாய்ப்பே கிடையாது. அண்ட் இந்த இண்டஸ்ட்ரி பறக்க மேலே போகுது. ஸோ இவன் கண்டிப்பாக மல்டி பேக்கர்.
ஓகே.
சிடிஎஸ்எல் மாதிரி ஸ்டாக் எப்படின்னாக்கா, இப்போ வந்து அந்த மாடல் மாறலன்னு வச்சுக்கீங்களேன், அந்த டெபாசிட்டரி மாடல் வேற மாதிரி மாறினாச்சா மாறும். ஓகே, மாறலனாக்கா அதுதான் உயில் எதிர வைக்கிற ஸ்டாக். அது மாதிரி தான் நம்ம வாங்கினோம்னாக்கா will make money. So இதெல்லாம் சூஸ் பண்ணி வாங்கினா இண்டஸ்ட்ரி பற்றி தெரியணும், இல்லை பேலன்ஸ் ஷீட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தெரியணும். இதெல்லாம் பண்ணால் பண்ணலாம், பண்ணி பார்ப்போம், நிறைய பணம் பண்ணலாம்.
Thank you sir, thank you so much.
Thank you ma'am, thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.